வணக்கம் biggbossseason eight. So இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லைவில் பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனா ஓடி வராங்க. முத்து உட்காந்துருக்காரு கார்டன் ஏரியா அந்த சோஃபாவில். ஸோ ஓடி வந்து நான் உன்ட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே முத்து ஓகே என்ன சொல்லு அப்படின்னு. சாச்சனா சொல்கிறாங்க, நான் வந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வந்தேன். பட் அந்த விஷயம் வந்து ரொம்ப தள்ளி தள்ளி போகுது, ஏன்னே தெரியலை, அது நீ தான் பேசவே மாட்டேங்கிற அப்படின்னு வந்து முத்துட்ட வந்து சொல்கிறாங்க சாச்சனா. அதுக்கு முத்து சொல்கிறாரு, வந்த ஃபஸ்ட்டு வீக் வந்து நீ ரொம்ப ஆக்டிவ் மோடில் இருந்த, அதனால தான் பேச முடியல அப்படின்னு. அதுக்கப்புறம் வாரமும் நீ பேசவே இல்லையே அப்படின்னு. அப்படி கிடையாது, நல்லா பேசிக்கிட்டு தான் இருந்தேன். நீ வந்து லிவிங் ஏதாவது பேசி ஏதாவது தப்பாக போயிருமோ அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இங்கே பேசுகிறது வேறு, ஆனால் லிவிங் ஹாலில் உட்காந்து பேசுகிறது வேறு அப்படின்னு வந்து முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சாச்சனா சொல்கிறாங்க, சரி வெளியே போயிட்டு மீட் பண்ணுவியா என்ன அப்படின்னு. அதுக்கு முத்து வந்து வாய்ப்பு கிடைச்சா நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம் அப்படின்னு. எங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணு, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, வாக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க சாச்சனா. வாக்கெலாம் கொடுக்க முடியாது, வெளியே போய் என்ன சூழ்நிலையோ அது எனக்கு தெரியல. ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் அதுக்கு வாக்கு கொடுக்கலாம், எதுவுமே தெரியாமல் எப்படி வாக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஸோ அட்லீஸ்ட் ஃபோனாவது பண்ணுவியா, ஃபோன்லாம் க கையில் வச்சிருப்பியா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணால் அந்த சூழ்நிலையை எடுக்க முடிஞ்சால் நான் எடுத்துருவேன், அப்படி எடுக்க முடியாத பட்சத்தில் நான் வந்து உனக்கு திருப்பி கூப்பிட்ருவேன் அப்படின்னு வந்து முத்து சொல்கிறாப்புல. அதுக்கு வந்து சாச்சனா சொல்கிறாங்க, இல்லை விஷால் ஆனந்தி இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க அதெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு, எடுக்க மாட்டேன், ஃபோன்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ராணவுக்குலாம் ஃபோன் பண்ணால் திருப்பி கூட கூப்பிட மாட்டான், இந்த திருப்பி கால் பண்ணேன் ஆனால் ஒன்றுமே கூப்பிடவே இல்லை அப்படின்னு. இல்லை நீ வந்து உனக்கு கூப்பிடுவேன், நான் அட்டன் பண்ணு, நான் வந்து எடுத்தேன்னா உனக்கு வந்து பார்த்தேன்னா உனக்கு வந்து கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அங்கே அந்த சைட்லேருந்து நம்ம ரியாவும் தீபக்கும் வராங்க. ரியா சொல்கிறாங்க முத்துட்ட தீபக்கை பற்றி, அண்ணன் வந்து ரெண்டு நாளாச்சு என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு வந்து முத்து வர்ற வருத்தப்படுறாப்புலண்ணா அப்படின்னு தீபக்கிட்ட சொல்கிறாரு. தீபக் வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து அஞ்சு கண்டஸ்டன்ட் இருக்காங்க, கோ கண்டஸ்டண்ட்டு, இவங்க தான் பிடிக்கும் அவங்க தான் பிடிக்கும்னு சொன்னால் அது தப்பாக போயிடும். ஸோ அதனால தான் நான் வந்து ஒதுங்கி இருக்க மாதிரி இருக்கேன் அப்படின்னு. உடனே முத்து சொல்கிறாப்புல, ஆமாம் அவரால் எனக்கு வந்து எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது ஏதாவது பேசி அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் கான்சியஸாக இருக்கார். ஸோ அது எனக்கு புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னு வந்து நம்ம முத்துக்குமரன் சொல்கிறாப்புல. தீபக் சொல்கிறாரு, எல்லாமே அரை மணி நேரம் உட்காந்து உட்காந்து பேசி தான் பாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, அவங்கவுங்க மனசாட்சிப்படி அவங்கவுங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ ரெண்டு பேருக்குரிய அந்த பாண்டிங் வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ வாடா குமாரா ரெண்டு பேரும் போய் தூங்குவோம், ஒத்த ஒட்டா போய் தூங்குவோம், இன்னும் ரெண்டு நாள் தான்டா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தீபக் சொன்னார். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ இங்கிட்டு சாச்சனா வந்து நீ ஜெயிக்கணும் மாறா அப்படிங்கிறது மாதிரி நீ ஜெயிக்கணும் ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு title winner it's become Muthukumaran அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாராவது யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you so much, good night.